ஆனந்தம் சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காம லைக் செய்து கொள்ளவும். ஆனந்தம் சீரியல் புகழ் அபிராமியை ஞாபகம் இருக்கா? அவரது மகன் இந்த பிரபலம்தானா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். சன் தொலைக்காட்சியில் வெற்றிகரமாக ஓடிய தொடர்களில் ஒன்றுதான் ஆனந்தம் சீரியலாகும். டிஜி தியாகராஜன் இயக்கத்தில் சத்யஜோதி பிலிம்ஸ் தயாரித்த இந்த தொடரானது நவம்பர் 2003ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு 1297 எபிசோடுகளை வெற்றிகரமாக ஒளிபரப்பாகியும் 2009ஆம் ஆண்டு முடிவுக்கு வந்தது என்றும் கூறப்படுகிறதாம். அந்த வகையில்தான் மூன்று இயக்குநர்கள் மாறி மாறி இந்த தொடரை இயக்க சுகன்யா, கமலேஷ், பிருந்தாதாஸ், டெல்லிகுமார் ஆகியோர் முக்கிய வேடத்திலும் இதில் நடித்திருப்பார் என்று கூறப்படுகிறது. இந்த தொடரில்தான் சைலண்ட் வில்லியாக அபிராமி என்ற கதாபாத்திரத்தில் நடித்து அனைவரையும் மிரட்டியிருப்பார் பிருந்தாதாஸ். சின்னத்திரை ரசிகர்களுக்கு நன்கு பரிச்சயமான பிருந்தாதாஸ் மகன் இப்போது நாயகனாக சினிமாவில் கலக்கி வருகிறாராம். அவர் மகன் யார் என்றால் முதல் நீ முடிவும் நீ படத்தில் நடித்த கிஷன் தான் பிருந்தாதாஸின் மகனாம். சமீபத்தில் கிஷன் தாஸிற்கு கோலாகலமாக திருமணமும் நடந்து முடிந்ததாம். அந்த வகையில்தான் இந்த பிரபலம்தான் இவருடைய மகன் என்று அனைவர் மத்தியிலும் பெரும் பரபரப்பாகவும் பேசப்பட்டு வருகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.